ஒன்று நாளாகமம் ஸ்தோத்திரம் நான்காம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளலாம். ஒன்று நாளாகமத்திலே நான்காம் அதிகாரத்திலே ஒன்பதாவது வசனத்திலிருந்து வாசிக்கலாமா? நான்காம் அதிகாரம், ஸ்தோத்திரம், எல்லாரும் சேர்ந்து வாசிக்கலாம். வாசிக்கலாம். யாபேஸ் நான்காம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்திலிருந்து, யாபேஸ் தன் சகோதரரை பார்க்கிலும் கனம் பெற்றவனாய் இருந்தான். அவன் தாய் நான் துக்கத்தோடே அவனை பெற்றேன் என்று சொல்லி அவனுக்கு யாபேஸ் என்று பெயரிட்டாள். யாபேஸ் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி, தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி உமது கரம் என்னோடு இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடி என்னை அதற்கு விலக்கி காத்தருளும் என்று வேண்டிக் கொண்டான். அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அவனுக்கு அருளினார். ஆமென். இன்னொரு விஷயம் கூட அந்த பத்தாவது வசனத்தை வாசிக்கலாம். யாபேஸ் ம் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி, தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி உமது கரம் என்னோடு இருந்து அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அருளினார். கையை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா சொல்லுவோம். ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த இடத்துல யாபேஸ் என்கிற அந்த மனுஷனை குறித்து வேதத்துல வாசிக்கிறோம். யாபேஸ் தன்னுடைய சகோதரர்களை பார்க்கிலும் ஒரு குறைவான நிலைமையில இருந்தான். வேதம் சொல்லுது, அவனுடைய தாய் அவனை பெற்றெடுக்கும் போது அவனை யாபேஸ் என்று பெயர் வைத்தார்கள். யாபேஸ் என்கிற பேருக்கு துக்கம் என்று சொல்லி அர்த்தமாமா, சாரோ என்று சொல்லி, அதான் வேதனையின் மகன் என்று சொல்லி அர்த்தம். நம்ம வந்து பொதுவாக வந்து நம்ம எல்லாருமே ஒன்று நினைப்போம், நம்முடைய பேரை குறித்து நம்ம எப்பவுமே பெருமையாக நினைப்போம். நானும் கூட நான் நிறைய நேரங்களில் வந்து எங்க அம்மா அப்பாவை வந்து எதுக்காக எங்க அம்மா அப்பாவுக்கு அம்மா அப்பாவை வந்து thanks சொல்லியிருக்கணும் இல்லையோ, எனக்கு ஒரு நல்ல பேர் வச்சதற்காக அவங்களுக்கு நன்றி சொல்லுவேன். என்னுடைய பேர் அவங்க வைக்கல, ஆனால் அந்த சுச்சுவேஷன்ஸ் வந்து எனக்கு இந்த மாதிரி ஒரு பேரை வந்து வைக்க பண்ணிருச்சு. எனக்கு ஒரு டாக்டர் தான் எனக்கு பேர் இந்த பேரை வச்சாரு. ஆனால் நான் வந்து என்னுடைய பேரை நினைத்து அடிக்கடி நான் வந்து சந்தோஷப்படுவேன். பாஸ்டர் அம்மா கூட வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பொண்ணை பார்க்கும்போது பொண்ணை பார்க்கறதுக்கு அவங்க வீட்டுக்கு போகும்போது நினைச்சாங்களாமா, பென்ஸ்ன்ற பேர் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கு, ரொம்ப மாடர்னாக இருப்பார் போல தெரியுது அப்படின்னு நினைச்சாங்களாமா. அப்போ அப்படி சொல்லுவாங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் சொன்னாங்க, நீ உங்கள் பேரை கேட்டோன்னே நீங்கள் ரொம்ப மாடர்னாக அப்படியே பெரிய பேண்டெல்லாம் போட்டு பயங்கரமாக இப்போ உள்ள பசங்களை மாதிரி வருவீங்க அப்படின்னு நினச்சேன். இவ்வளோ சிம்பிளாக ஜிப்பா வச்சுட்டு இருக்கீங்கன்னு இப்போ தான் தெரியுது அப்படின்னு. அப்போ நிறைய இடங்களில் போய் வந்து அந்த பென்ஸ் அப்படின்ற பேரை கேட்கும்போது, ஓ நீங்கள் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குமே அப்படின்னு. அதை விட ரொம்ப சந்தோஷம், ஒரு நாள் பெர்க்மன்ஸ் அப்பா இருக்கும்போது தான் சொன்னார், டேய் உன் பேர் யாரா வச்சது, சூப்பர் பேர்ரா உனக்கு, நீ சீக்கிரமா பென்ஸ் கார் வாங்கிடுடா அப்படின்னாரு. ஸோ அது சந்தோஷமா இருந்துச்சு. அப்போ நம்ம எல்லாருமே நம்முடைய பேரை குறித்து நிறைய பேர் சந்தோஷப்படுவோம். அதான் சில நேரங்களில் வந்து நம்ம சர்ச்சில் கூட கடந்த நாட்கள்ல வந்து இந்த கண் தெரியாதவங்களுக்கு ஒரு மீட்டிங் வச்சோம். அப்போ வந்து அந்த கண் தெரியாதவர்களுடைய மீட்டிங்ல வந்து பாட வந்த ஒரு அம்மாவுடைய பேர் கண்ணகின்னு பேர் வச்சிருந்தாங்க. அவங்களுக்கு அவங்களுக்கு கண்ணே தெரியாது, ஆனா அவங்களுக்கு கண்ணகின்னு பேரு. அந்த அறிவு அறிவு வந்து குறைவா இருக்கும், ஆனா அறிவழகன் அப்படின்னு பேர் வைப்போம். அப்போ எல்லாருமே பேரு என்னன்னா அவங்களுக்கு இருக்கிறத விட ஆப்போசிட்டா நம்ம பேர், அந்த பேரை எல்லாரும் ரொம்ப முக்கியத்துவப்படுத்துவாங்க. அதுவும் இப்போ ஏதாவது குழந்தை பிறக்குமே ஆனால் வயிற்றுல குழந்தை இருக்கும் போதே அம்மா அப்பா பேரை பேரை தேட ஆரம்பிச்சிருவாங்க. மூணு மாசத்துக்கு முன்னாடி பையன் பிறந்தா இந்த பேரு, பொண்ணு பிறந்தா இந்த பேரு. இன்னும் பிறக்காதுக்கு முன்னாடியே, கல்யாணத்துக்கு முன்னாடியே நிறைய பேர் என்னன்னா எனக்கு பிள்ளை பிறந்தா இந்த பேர் தான் நான் வைப்பேன் அப்படின்னு சொல்றவங்க. அந்த பேரை நிறைய பேர் முக்கியத்துவப்படுத்துகிறார்கள். அதுவும் நான் சொல்ல போறேன், நம்முடைய நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய பேரண்ட்ஸ் நமக்கு கொடுக்கிற ஃபர்ஸ்ட் கிஃப்டே என்னவாமோ இந்த பேர் தான். அந்த பேர் நமக்கு நிறைய பேருக்கு, அதனால பேர் நல்லா இல்லைன்னு நினைக்காதீங்க. எல்லா பேருக்கும் ஒரு அர்த்தம் இருக்கிறது, நிறைய பேர் அர்த்தத்தோட வைக்கிறாங்க. அப்ப நமக்கு கொடுக்கிற ஃபர்ஸ்ட் கிஃப்டே அந்த பேர். ஆனா இந்த யாபேசுக்கு அந்த அம்மா ஃபர்ஸ்ட் கொடுத்த கிஃப்டே வந்து துக்கம்னு வச்சுட்டாங்க. எப்பா நான் துக்கத்தோடு உன்னை பெற்றேன். எல்லா தாயாருக்குமே வந்து பிள்ளை பிறக்கும் போது கஷ்டம்தான், எல்லாருமே துக்கப்படுவாங்க, எல்லாருமே வேதனை அதிகமா இருக்கும், வேதனையோடு தான் பிள்ளை பிறப்பார்கள். ஆனா அந்த பிள்ளைய தன்னுடைய கையில எடுத்த உடனே அவங்களுடைய துக்கமெல்லாம் அப்படியே மாறி போயிடும், சந்தோஷப்படுவார்கள். ஆனா இந்த தாய்க்கு அந்த துக்கம் மாறல, அவனுக்கு யாபேஸ் துக்கம் என்று பெயர் வைத்தார்கள். ஆனா வேதம் சொல்லுது, கட ஒரு சில வசனங்கள் தாண்டி அவன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி கூப்பிட்டான். அவன் அவனுடைய தாய் அவனை துக்கம்னு சொன்னாலும் அவனை ஆறுதலின் மகனாய், ஆசீர்வதிக்கப்பட்ட மகனாய், அவன் மேல அவங்க அம்மா அப்பா வச்சிருந்த முத்திரையை கூட கர்த்தர் மாற்றி அவனை சகோதரர்களை பார்க்கிலும் கர்த்தர் பெரியவனாய் மாற்றினார். ஹல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? நம்முடைய தேவன் மாற்றுகிறவர். எதை மாற்றுவார் அப்படின்னா, மற்றவங்க நமக்கு மேல வச்சிருக்கிற அந்த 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 ஸ்டாம்ப் அப்படின்னா நம்ம நம்ம மேல வச்சிருக்கிற அந்த தாக்கீது, இவங்க இப்படிதான் அப்படின்னு சொல்லி அவங்க யாரெல்லாம் நம்ம மேல வச்சிருக்கிறாங்களோ அந்த காரியத்தெல்லாம் மாற்றி அவர்கள் கண்களுக்கு முன்பாகவே நம்மை உயர்த்துவதற்கு கர்த்தர் வல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. என் பிள்ளைக்கு அப்படி அல்ல அப்படின்னு நிரூபிக்க கர்த்தர் வல்லவராக இருப்பார். ஏதோ ஒரு ரிசல்ட் கூட, அந்த மெடிக்கல் ஷீட்டு கூட உங்க கையில அப்படியே சீல் வைக்கப்பட்டு, இதுதான் உங்களுக்கு வியாதி, இந்த வியாதியில இருக்கிறவங்க குழந்தை பிறக்க முடியாது, இந்த வியாதியில இருக்கிறவங்க ரொம்ப காலம் உயிரோட வாழ முடியாது, இந்த வியாதியில இருக்கிறவங்க இதெல்லாம் சாப்பிட முடியாது என்றெல்லாம் உங்களுக்கு ஒரு காரியம் சொல்லப்பட்டிருக்கலாம். அப்படி முத்திரை குத்தப்பட்டிருக்கலாம். பாஸ்டர் அவ்வளவுதான் இனி எனக்கு அப்படின்னு நினைக்கலாம். ஆனா ஆண்டவர் நினைச்சாருன்னா இன்றைக்கு இந்த ஆராதனை நேரத்திலே அந்த முத்திரைகளை எல்லாம் உடைக்கிறதற்கு கர்த்தர் வல்லவராக இருக்கிறார். எத்தனை பேர் ஆமோதிக்கிறீங்க? நான் தீர்க்க தரிசனமா நம்புறேன், கர்த்தர் அப்படிப்பட்ட அடைக்கப்பட்ட கர்ப்பங்களை கர்த்தர் திறப்பாராக.
யாருக்கெல்லாம் மருத்துவர்கள் அப்படி சீட்டு கொடுக்கப்பட்டிருக்கிறதோ, முத்திரை போடப்பட்டிருக்கிறதோ, அந்த முத்திரைகளை எல்லாம் உடைச்சு அந்த ரிசல்ட் அல்ல, அதை விட பெரிய தேவன் கர்த்தர், அதை விட மாறாதவர் கர்த்தர் என்கிறதை கர்த்தர் நிரூபிப்பாராக. கர்த்தருடைய சமூகத்துல நான் நம்புகிறேன், இந்த ஜெபத்திலே இருக்கிற அநேகர் சாட்சி சொல்ல போகிறீர்கள். கர்த்தருடைய பிள்ளைகளை சாட்சியாய் நிறுத்துவாராக. அந்த முத்திரையை கர்த்தர் உடைக்கும்படியாக நான் நம்புறேன். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஹல்லேலூயா. கைகளை உயர்த்தி ஏசப்பாவுக்கு ஒரு நன்றி சொல்லுங்க பார்க்கலாம். எனக்கு அப்படி மாற்ற போகிறதற்காக நன்றி என்று சொல்லுங்க. விசுவாசிங்க பார்க்கலாம். நல்ல ச-, நீங்க விசுவாசிக்கிறதானால் சத்தமாய் சொல்லுங்கள், ஆண்டவரே நான் நம்புகிறேன் என்று சொல்லுங்கள். ஏசப்பா பார்த்து சொல்லுங்க, ஆண்டவரே என் மேல போடப்பட்டிருக்கிற அந்த முத்திரை மாறும் என்று நான் நம்புகிறேன். ஆண்டவரே, இந்த தவறான மனித, இந்த தவறான நபர் என்று சொல்லுகிற அந்த பழியை கர்த்தர் மாற்றுவதற்கு வல்லவர். சொல்லுங்க, ஆண்டவரே ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, நாங்க நம்புறோம் ஆண்டவரே, நம்புறோம் ஆண்டவரே, நம்புறோம் ஆண்டவரே. நன்றி, நன்றி.